வணக்கம். உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the legend new Saravana stores பிரம்மாண்டமாய் பாடி.
இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். அதிமுகவில் உள்ள தலைவர்களும் தொண்டர்களும் எக்காரணம் கொண்டும் நடிகர் விஜயை விமர்சிக்க கூடாது என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டுள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சிவராமன் இணைகிறார். சிவராமன், வணக்கம். எடப்பாடி பழனிசாமி இந்த உத்தரவிட்டதன் பின்னணி என்னவாக உள்ளது? அதிமுக பாஜக கூட்டணியில் vijay இணைய வாய்ப்பிருக்கிறதா? விரிவான தகவல்கள் என்ன?
வணக்கம் எழில். AIADMK மற்றும் பாஜக இடையிலான கூட்டணியானது தற்பொழுது இறுதி செய்யப்பட்டிருக்கிறது. வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை இந்த இரண்டு கட்சிகளும் இணைந்து சந்திப்பது என்றும், குறைந்தபட்ச செயல் திட்ட அடிப்படையில் கூட்டணியை முன்னெடுத்து செல்வது என்றும் பார்த்தோமேனால் கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இரண்டு தினங்களுக்கு முன்பு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மாளிகையில் அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் கட்சியின் செயற்குழு கூட்டமானது கூட்டப்பட்டது. இதில் பார்த்தோமேனால் கட்சி நிர்வாகிகள் மத்தியில் தமிழக வெற்றி கழக தலைவர் vijay அவர்களை விமர்சிப்பதோ அல்லது அது அவர் தொடர்பாக எந்த ஒரு விமர்சனத்தையும் சமூக வலைதளங்களில் எழுதவோ கூடாது என அவர் மறைமுக உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். அதே போன்று AIADMK, பாஜக உள்ளிட்ட கூட்டணிகள் பயமுறுத்தியோ அல்லது நிர்பந்தத்தின் பேரிலோ வைக்கப்பட்டதாக திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகின்றன. அவர்கள் நம்மளை சிறுமைப்படுத்துவதற்கும் அதே போன்று கூட்டணியை வலிமை மிக் குறைந்ததாக காட்டுவதற்கும் இது போன்ற அவதூறுகளை அவர்கள் பரப்பி வருகிறார்கள். அதை காதில் போட்டுக்கொள்ள வேண்டாம் என்றும், அதே சமயத்தில் பாஜக மீது எந்த ஒரு வருத்தமும் வைக்காமல் கூட்டணியில் இணைந்து செயலாற்றுங்கள், அதே போன்று பாஜக தொடர்பான எந்த ஒரு விமர்சனத்தையும் சமூக வலைதளங்களில் வைக்க வேண்டாம் என்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அது தொடர்பாக மாவட்ட செயலாளர்களுக்கும் செயற்குழு உறுப்பினர்களுக்கும் அவர் உத்தரவு பிறப்பித்திருக்கக்கூடிய நிலையில் சமூக வலைதளங்கள் உள்ளிட்ட எந்த ஒரு இது சோசியல் மீடியாவிலும் இது தொடர்பாக விமர்சனங்களை எழுத வேண்டாம் என்றும் அவர் கடுமையான உத்தரவினை பிறப்பித்திருக்கிறார். அதே போன்று தமிழக வெற்றி கழக தலைவர் அவர்கள் விஜயின் பார்த்தோமினால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் தன்னுடைய கூட்டணிக்கு வருவார் என எதிர்பார்த்தார். ஆனால் திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தற்பொழுது கூட்டணியில் அங்கம் வகித்து வருகிறது. அந்த திமுக கூட்டணியை விட்டு வெளியே வருவதற்கு வாய்ப்பில்லை என்ற சூழலில் தற்பொழுது தமிழக வெற்றி கழகம் தனித்துதான் களம் காண்கிறது. வரக்கூடிய காலங்களில் தமிழக வெற்றி கழகம் பாஜக கூட்டணியில் இணைவதற்கான அந்த வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படக்கூடிய நிலையில் இது தொடர்பாக எந்த ஒரு விமர்சனத்தையும் வைக்க வேண்டாம் என்றும் அவர் இந்த உத்தரவினை பிறப்பித்திருக்கிறார். அதே போன்று திமுகவிற்கு எதிராக பார்த்தோமேனால் மெகா கூட்டணியை கட்டமைக்கக்கூடிய பணிகள் இருக்கிறது. அதே போன்று இன்னும் கூட்டணிக்கு ஒரு சில கட்சிகளை கொண்டு வர வேண்டிய பணிகள் இருக்கிறது. இன்னும் பாமக தேமுதிகவுடன் பேச்சுவார்த்தையை துவங்கவில்லை. அதே போன்று ஒரு சில சிறு கட்சிகளையும் உள்ளே இணைப்பதன் மூலம் அந்த சமூக வாக்குகளையும் அதே போன்று அந்த பகுதி வாரியாக இருக்கக்கூடிய வாக்குகளையும் ஒன்றிணைக்கலாம் என்றும் எண்ணப்படுகிறது. அதே போன்று தற்பொழுது தமிழக வெற்றி கழக தலைவர் vijay அவர்கள் தமிழகம் முழுவதும் செல்லக்கூடிய இடங்களில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கிடைத்து வருகிறது. அதை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதனால் அவரை விமர்சனம் செய்வதை தவிர்த்துவிட்டு கட்சி பணிகளில் தீவிர கவனம் செலுத்துங்கள் என்றும் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உத்தரவினை பிறப்பித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பார்த்தோமேனால் தமிழக வெற்றி கழகத்துடன் அந்த கூட்டணிக்கான கதவினை இன்னமும் திறந்து வைத்திருக்கிறார். வரக்கூடிய காலங்களில் ஏதேனும் வாய்ப்பு அமைந்தால் தமிழக வெற்றி கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது தொடர்பாக பாஜகவின் தமிழக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களும் தெரிவித்திருந்தார். தமிழக வெற்றி கழகம் இணையுமா அல்லது இது பொருளியா என்பது வரக்கூடிய காலங்களில் தெரிய வரும். இருந்தாலுமே கூட எந்த ஒரு விமர்சனத்தையோ அல்லது கடுமையான விமர்சனங்களையோ வைக்க வேண்டாம் என்றும் அவர் வலியுறுத்தியிருப்பது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி சிவராம்.